கடந்த சில வாரங்களில் அது விளையாட்டுகளாகட்டும், அறிவியலாகட்டும், கலாச்சாரமாகட்டும், நடைபெற்றிருக்கின்ற பல விஷயங்கள் பாரத நாட்டவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றன. தற்போதுதான் சுபன்ஷு சுக்லா அவர்கள் விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து திரும்பியிருப்பது குறித்து நாடெங்கும் பேசப்பட்டு வருகிறது. சுபான்ஷு அவர்கள் தரையை தொட்டபோது மக்கள் உற்சாகமடைந்தார்கள். அனைவர் இதயங்களிலும் சந்தோஷத்தின் திவலைகள் தாண்டவமாடின. தேசமே பெருமிதத்தில் பொங்கியது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதியன்று சந்திரயான் மூன்று வெற்றிகரமாக தரையிறங்கிய வேளையில் தேசத்தில் ஒரு புதிய அலாதியான சூழல் நிலவியது எனக்கு நினைவிருக்கிறது. அறிவியல் பற்றியும் விண்வெளி குறித்தும் சிறார்கள் மனதிலே புதியதொரு ஆர்வம் துளிர்த்தது. நாங்களும் விண்வெளிக்கு பயணிப்போம், நாங்களும் நிலவில் கால் பதிப்போம், விண்வெளி விஞ்ஞானியாக ஆவோம் என்று இப்போதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளும் கூறி வருகின்றார்கள். நண்பர்களே, நீங்கள் இன்ஸ்பயர் மானக் என்ற இயக்கத்தின் பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். குழந்தைகளின் புதுமைகள் படைத்தல் திறனை மேம்படுத்தும் இயக்கம் இது. இதிலே அனைத்து பள்ளிகளிலிருந்தும் ஐந்து குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு புதிய கருத்தை முன்வைப்பார்கள். இந்த இயக்கத்தோடு இதுவரை லட்சக்கணக்கான குழந்தைகள் இணைந்து விட்டார்கள். மேலும் சந்திரயான் மூன்றுக்கும் பிறகு இவர்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்காகிவிட்டது. தேசத்தில் விண்வெளித்துறையில் ஸ்டார்ட் அப்புகளும் விரைவு கதியில் அதிகரித்து வருகின்றன. ஐந்தாண்டுகள் முன்பாக ஐம்பதற்கும் குறைவான ஸ்டார்ட் அப்புகளே இருந்த நிலையில் இன்று இருநூறுக்கும் மேற்பட்டவை இருக்கின்றன விண்வெளித்துறையில் மட்டும்.